நடுவே தனித்துவான வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும்.
சங்கீதம் 40 முதல் 3 வசனங்களை நாம் வாசிப்போம். சங்கீதம் 40 முதல் 3 வசனங்கள்.
காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்,
அவர் என்னிடமாய் சாய்ந்து
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும்
பயங்கரமான குழியிலும்
உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து
உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து
என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி
என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி
என் அடிகளை உறுதிப்படுத்தி
என் அடிகளை உறுதிப்படுத்தி
நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
நம்முடைய தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இந்த ஆண்டுக்குள்ள நம்ம பிரவேசிக்கும்போது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து நம் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்துவார். பிரியமான கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. எப்போதுமே இந்த நாளுக்கான வாக்குத்தத்தம், இந்த வாரத்துக்கான வாக்குத்தத்தம், இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம், இந்த வருடத்துக்கான வாக்குத்தத்தம் என்று நாம் எடுப்பதில்லை. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு. இந்த வார்த்தைகள், இந்த வாக்குத்தத்தங்கள், இந்த உடன்படிக்கை, கர்த்தருடைய உடன்படிக்கையின் வாக்குகள் எல்லாம் நம்முடைய ஜீவனுக்குரியது. இந்த ஒரு வருஷத்துக்குரியது என்றல்ல, ஜீவனுக்குரிய கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நாம் விசேஷமாக அவரை தேடும்போது விசேஷமாக அவர் நம்மோடு கூட இடைபடுகிறார். பிரியமானவர்களே, 2ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், வாசியுங்க.
பயங்கரமான குழி, சாதாரண குழி அல்ல, பயங்கரமான குழியிலும்
உளையான சேற்றிலும் இருந்து
உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுக்கிறார். இது பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்றல்ல, உளையும் சேறுமான பயங்கர கோரமான குழியிலிருந்து, சேற்றிலிருந்து குழியிலிருந்து, ரெண்டு அல்ல. பிரியமானவர்களே, உளையும் சேறுமான பயங்கரமான இல்லாவிட்டால் கோரமான குழியிலிருந்து அவர் நம்மை தூக்கி எடுக்கிறார். இந்த உளையான சேறு மைரி கிளே அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள கால் மாட்டிடுச்சுன்னா வெளியே வரவே முடியாது. எனக்கு ஒரு சின்ன அனுபவம். உள்ள கால் மாட்டிடுச்சுன்னா வெளியே வர முடியாது. எவ்ரி ஸ்டெப் we take, நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இன்னும் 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 ஆழமாக போகும். கஷ்டப்பட்டு வலது காலை தூக்கணும்னா இடது கால் இன்னும் ஆழமாக போயிடும். இடது காலை தூக்க முயற்சித்தா வலது கால் இன்னும் ஆழமாக போயிடும். இந்த மைரி கிளேயை பற்றியுள்ள பத விளக்கம் பிரியமானவர்களே, where the longer one stays, the deeper he sinks. அதில் எவ்வளோ நேரம் அதிகமாக அவன் இருக்கானோ அவ்வளோக்கு அதிகமாக அவன் மூழ்கிட்டே இருப்பான். கொஞ்சம் கணுக்கால் அளவு, அதே நம்ம வெளியே வர முடியாது. அப்புறம் முழங்கால், இடுப்பு, அப்படியே மூழ்கிட்டே இருப்போம். அப்புறம் கழுத்து, அப்புறம் அப்படியே உள்ளே மூழ்கி மரணம் மட்டும்தான் அதுக்கு முடிவு. இதுதான் உளையான சேற்றில் மாட்டிக்கிறது. இந்த உளையான சேறு மாத்திரமல்ல, ஹாரிபிள் பிட். ஹாரிபிள் என்ன ரொம்ப கோரமான, கோரமான. இந்த ஹாரிபிள் பிட்டுன்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அங்கே எந்த சத்தமும் கேட்காது, வெறும் அந்த காற்றினுடைய ஒரு இரைச்சல் மட்டும் இருக்கும் அந்த பிட்டில். இந்த ஒரு சத்தம் தான் கேட்கும். நல்ல ஆழத்துக்குள்ளே போயிட்டோன்னா மற்ற சத்தம் உள்ளே வராது. அந்த குழியிலேயே காற்று ஒரு பக்கம் அடித்து ஒரு பக்கம் அடித்து ஒரு பக்கம் அடித்து அந்த ஹம் நாய்ஸ் உண்டாகும். சாதாரண அந்த மைக் வைக்கும்போது கூட ஒரு அறையில் அந்த ஃப்ரீக்குவென்சி ஒவ்வொரு சுவத்தில் பட்டு பட்டு அடிக்குமானா கொஞ்ச நேரத்தில் ஹம் நாய்ஸ் வர ஆரம்பிக்கும்.
இந்த ஹாரிபிள் பிச்சை பற்றி கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு குழிக்குள்ளே கிடக்கிறோம், வேறு எந்த சத்தமும் கேட்கல, மனுஷ சத்தம் கேட்கல, ஆறுதலின் சத்தம் கேட்கல, நான் உன்னை காப்பாற்றிடுன்னு ஒருத்தவங்க சொல்கிற சத்தம் கேட்கல, பறவைகளுடைய சத்தம் கேட்கல, ஒன்றுமே கேட்கல. ஒரே ஒரு சத்தம் மாத்திரம் காதுக்குள்ளே 24 மணி நேரம் ஒலிக்குது. எப்படி இருக்கும்? அப்படியே பயங்கரமான சூழ்நிலை. பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையிலிருந்து ஒருவரும் தானாக தப்ப முடியாது. இந்த சூழ்நிலையிலிருந்து இங்கே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்கள் ஸ்கூலில் ஒரு சின்ன குளம், நான் படித்த பள்ளிக்கூடத்தில் அது பெதஸ்தா குளம்னு சொல்லுவாங்க. சேறு சகதியமாக இருக்கும். அதில் இந்த அமலப்பூலாம் அழகாக பிடிக்கும், தண்ணீர் சின்ன சின்ன தாமரைப்பூ மாதிரி. அந்த கரையில் நின்று நாங்கள்லாம் சில நேரம் விளையாடுவோம். ஒரு நாள் கொஞ்சம் நான் உள்ளே போயிட்டேன், வர முடியலை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே நின்னாங்க. அப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கை கோர்த்து வெளியே இழுத்து விட்டாங்க. அது ஒரு கணுக்கால் அளவு தான் போயிடும், முழங்கால் அளவு கூட இல்லை, கணுக்கால் அளவே வெளியே வர முடியாது. அதுவும் ஒரு குழி கிடையாது. ஆனால் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு 25 அடி 40 அடி ஒரு குழி, பாழான கிணறு, அதுலேயும் நம்ம வெளியே வர முடியாது. அதில் காலு சேறு சகதியில் மாட்டிக்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அமிழ்ந்து போக போகிறோம். எந்த சத்தமும் கேட்கல, வெறுங்கிற சத்தமாக தான். அந்த குழியிலிருந்து நம்ம என்ன முயற்சி பண்ணினாலும் சரி வெளியே வரவே முடியாது. நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் இன்னும் நம்மை ஆழத்துக்குள்ளே கொண்டு போயிட்டே இருக்கும். பிரியமானவர்களே, சங்கீத இது தாவீதின் சங்கீதம் என்று பார்க்கிறோம். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு உளையும் சேறுமான பயங்கரமான கோரமான ஹாரிபிள் அந்த பிட்ல இருந்து நீர் என்னை தூக்கி எடுத்தீர். இப்படி நம்ம வெளியே வர முடியாத கோரமான பிட் என்ன, எந்த பிட்டிலிருந்து அவர் நம்மை தூக்கி எடுக்கிறார் அப்படிங்கிறத இந்த கடந்த நாட்கள் நான் ஏன்னா கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்தார். என்ன பிட், என்ன பிட்டில் இப்படி இருக்கிறோம், நம்மால் வெளியே வர முடியாத பிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரியமானவர்களே, ஒரு சில காரியங்களை ஆண்டவருடைய உள்ளத்துக்கு கொண்டு வந்தார், நினைவு கொண்டு வந்தார். ஒரு ஹாரிபிள் பிட், கடனில் மாட்டிக்கிறாங்க.
வரவுக்கு மேலே கடன், கடனை கொடுக்கறதுக்கு கடன். பிரியமானவர்களே, எங்கள் ஊரில் ஒரு வழக்க சொல் உண்டு, கடனை அடைக்கிறதுக்கே கடன் வாங்குறவன் உருப்பட மாட்டான். கடனை அடைக்கிறதற்கு கடன் வாங்குறவன் உருப்பட மாட்டான். அவன் கடன்காரனாகவே தானே இருப்பான். ஒரு கடன்காரன்ட்ட கடன் வாங்கியிருக்கிறான், அந்த கடனை கடன்காரன் நெருக்கிறான், உடனே இன்னொருத்தன்ட்ட கடன் வாங்கி இந்த கடனை அடைக்கிறான். ஆனால் இவன் கடன்காரனாக தானே இருக்கிறான். பாபுக்கு கடன்காரனாக இருந்தவன் பாலுக்கு கடன்காரனாக மாறுறான். ஆனால் அவன் கடன்காரனாகவே தான் இருப்பான். பிரியமானவர்களை, பைபிளில் போட்டிருக்கு, கடன் வாங்கினவன் எவனும் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. கடன் வாங்கினவன் எவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. இந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத நேரத்தில் அந்த கடன்காரங்க வந்து பேசுகிற வார்த்தை. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் ஒரு வாலிபர் வீட்டில் வந்து Pastor மட்டும் ஓ நாள், அவங்க தகப்பன் வங்கியில் ஒரு நல்ல அதிகாரி, அவர் ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு, அந்த கடனை கட்டவே இல்லை. அவன் வந்து வந்து கேட்குறான். ஒரு நாள் காலங்காத்தால வந்து வீட்டில் சண்டை போடுறான், கடனை தான்னு சொல்லி. அப்போ அந்த வாலிப பிள்ளை படிக்கட்டிலேருந்து இறங்கி வர்றான். வீட்டுக்குள்ளேயே மாடி வீடு, படிக்கட்டில் இறங்கி வர்றான். அந்த ஆள் கேட்குறான், ஏ உனக்கு கடன் கொடுக்க முடியல நினையா அவன் மகளை அனுப்பியா? ஆனால் கடனை கொடுக்க முடியல, மகளை அனுப்பியாங்க. அந்த பிள்ளை வந்து Pastor மட்டும் தேம்பி தேம்பி. சிலர் இப்படிப்பட்ட கடனில் மாட்டிக்கிறான், வெளியே வரவே முடியல, தவறான முடிவுகளுக்கு போகிறான். எத்தனையோ உதாரணங்களை எங்களுடைய ஊழியத்தில் நான் சொல்ல. தற்கொலை பண்ணிக்கொள்ளுகிறதை தவிர வேறு வழி இல்லை. ஒரு கணவன் மனைவி நல்ல உயர் நிலையில் இருக்கிறவங்க அடிக்கடி பேசும்போது கொஞ்சம் கடன் இருக்கு ஜெபம் பண்ணு, கடன் இருக்கு ஜெபம் பண்ணு. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஏசியில் இருக்கேன். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருந்தேன். உட்காந்து பேசினேன். அவங்க எவ்வளோ கடன் இருக்குது, ஒரு பேப்பர் எடுத்து அவங்க அவர் நினைவு இங்கே இவ்வளோ கொடுக்கணும், இங்கே இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ வட்டி கொடுக்கணும், இவ்வளோ வட்டி கொடுக்கணும்னு சொல்கிறேன். நான் சொல்கிற ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக உட்காந்து பேப்பர் பென்சில் எடுத்து எழுதுனேன், எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும்.
அவருடைய வருமானம், அவருடைய மனைவியின் வருமானம், அவருடைய அம்மா வேலை செய்கிறாங்க அவங்க வருமானம், அவருடைய தங்கை வேலை செய்கிறாங்க அவங்க வருமானம், எல்லாத்தையும் கூட்டணும். டெய்லி வெறும் ரசம் சோறு சாப்பிட்டா ஆகிற செலவு ஒரு கணக்கு போட்டேன். எல்லாம் கணக்கு போட்டு பார்த்த பிறகு வெறும் இந்த வருமானத்தை வைத்து டெய்லி ரசம் சோறு சாப்பிட்டுட்டு வட்டி மாத்திரம் கட்டினால் மாதம் 6,000 ரூபா துண்டு விழுது. வட்டி மாத்திரம் கட்டினாலே 6,000 ரூபா துண்டு விழுது. எப்போ? 30 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஒருவேளை டெய்லி ரசம் சோறு சாப்பிட்டுக்கிட்டு வெறும் வட்டி மாத்திரம் கட்டிகிட்டு இருந்தாருன்னா அந்த வருஷம் முடிகிறதற்குள்ளாக அவருடைய கடன் 72,000 ரூபா, கிட்டத்தட்ட 1 லட்சம் கூட போகுது, குறையாது. வெறும் வட்டி மாத்திரம் கட்டிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் கடன் 1 லட்சம் ரூபா கூட போகுது. நான் மனைவி அழுதுகிட்டே சொன்னேன், ஐயா நாங்கள் இதுக்கு வரல, நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, ஆனால் வேறு வழி இல்லை. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டு சொன்னேன், கர்த்தரை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார், ஆச்சரியமான வழியை திறப்பார். உண்மையாக கர்த்தர் ஆச்சரியமான வழியை திறந்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். இயேசு நாமத்தில் சொல்கிறேன், வெளியே வரவே முடியாது without an external help. ஆண்டவர் கரம் நீட்டினால் ஒழிய. இது ஒரு உளையான சேறு. இன்னொரு உளையான சேறு பாவ அடிமைத்தனம். பாவ அடிமைத்தனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டு. ஒரு ஜெபத்தில் ஜெபிச்ச ஆண்டவரே, எங்களுக்காக நீங்கள் ரத்தம் சிந்தினீங்க, நீங்கள் தான் ரட்சிக்கணும். ஒருவராகிருந்த அடிமைத்தனத்திலிருந்து தாங்களாக வெளியே வரவே முடியாது. நம்ம பாவம் செய்தாலும் செய்யாட்டாலும் நம்ம பாவிகளாக இருக்கும். ஆதாமின் மீறுதலுக்குப்பான பாவம் செய்யாதவர்களையும் பாவம் ஆண்டு கொண்டு, நான் பாவம் செய்கிறதுனாலே பாவிகள் அல்ல, பாவிகளாக இருக்கிறதுனாலே பாவம் செய்யும். ஆண்டவர் கரநீட்டி நம்மை பிடுங்கி எடுத்தால் ஒழிய ஒருவர் இந்த பாவ பிரமாணத்திலிருந்து வெளியே வர முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை இரத்தம் நம்மளை பாவத்திலிருந்து விடுவிக்கும், தூக்கி எடுக்கணும். பாவம் என்கிற ஒரு உளையான சேறு. இன்னொன்று பிரியமானவர்களே, தவறான பாலியல் உறவு மாட்டிக்கிறாங்க.
காதல் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் மாட்டிக்கிறாங்க. காதல் என்பதே நம்ம புராணங்களில் மன்மதன் எய்கிற ஒரு அன்பு, அது ஒரு ஸ்பிரிட். யார் மேலே அந்த அம்பு படுதோ அவங்க அதில் மாட்டிக்குவாங்க. அது ஒரு ஸ்பிரிட். நிறைய பேர் அதை உணர்றது. இது வெறுமே நம்ம புராணத்தில் தான் இருக்கேன்றல்ல, கிரேக்க புராணத்தில் இதே காரியம்தான். கியூபிட் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டுக்கு பேர். கியூபிட் அப்படிங்கிற ஸ்பிரிட் யார் மேலே அம்பு எய்தோ, யார் அந்த ஸ்பிரிட் தாக்குதோ அவங்க அந்த வலையில் மாட்டிக்கும், அதிலிருந்து வெளியே வரவே முடியும். என் ஊழிய பாதையிலிருந்து இப்படிப்பட்ட உளையான சேற்றில் மாற்றி நான் அநேகரை பார்த்தேன். செய்தித்தாளில் பயங்கரமான காரியங்களை வாசி, திருமணமானவர்கள், ஆகாதவர்கள், இது ஒரு ஸ்பிரிட் ப்ராப்ளம். ஒரு முறை ஒரு சகோதரி, நம்முடைய சபையை சாராத ஒரு சகோதரி வந்து அழுறாங்க. ஒரு பையனை காதலிக்கிறாங்க. அந்த பையன் காதலிக்கும் போதெல்லாம் சொல்லிட்டான், நான் உங்கள் சர்ச்சுக்கு வருவேன், நான் கிறிஸ்டினாக மாறுறேன், இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன்லாம் சொல்லிட்டான். அந்த பையனோட 5-6 வருஷங்கள் நல்லா பழகிட்டாங்க. ஆஃபீஸில் எல்லாருக்கும் தெரியும், ஒன்றா வெளியே போகிறது வர்றது நல்லா பழகிட்டாங்க. ஏன்னா அவன் 2 குடும்பம் கூட அதை ஒத்துக்கொண்டது. அதனால் திருமணத்துக்கு முன்பாக இந்து திருமணம் தான் செய்ய முடியும். இந்த கேட்க யாரும் கிடையாது. வந்து ஓன்னு அழுது. நான் என்னோட வந்து கேட்குது, என்ன செய்ய, இப்போ நான் வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது, அவனோட எல்லாம் சுற்றிட்டேன், இப்போ விடவும் முடியாது, என்ன செய்ய? நான் சொன்னேன் ரெண்டே ரெண்டு சாய்ஸ், ஒன்று இயேசுவை விடு, இல்லைன்னா அவனை விடு. என்ன பண்ண முடியும்? இந்து திருமணத்துக்கு நல்லா பெந்தைகோஸ்த ஒரு பெரிய சபையில், நல்ல ஆவிக்குரிய சபையை சேர்ந்த பெண். இல்லை நான் இப்போ வேண்டான்னு சொன்னால் அவன் பிளேடால் கிச்சிக்கிறான், என்ன ஏதாவது பண்ணிடுவான், ஆசிட் எதுவும் ஊற்றிடுவான், நான் வேண்டாம் சொல்ல முடியாது. முடிவு திருமணம் இந்துலே நடந்தது. உளையான சேறு பிள்ளைங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஆண்டவர் பிடுங்கி எடுத்தால் ஒழிய வேற வழி இல்லை. இன்னும் அநேக உளையான சேறு உண்டு. வாலிபத்தின் இச்சைகள் ஒரு உளையான சேறு.
இன்னொரு உளையான சேறு, அதான் அந்த ஹாரிபிள் பிட்டுக்கு உள்ள ஒரு கிரேக்க பொருள், லத்தீன் மன்னிக்க எபிரேய பொருள் கன்ஃபியூஷன், குழப்பம். வீட்டில் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம், தீர்வே வர மாட்டேக்கு. தீர்வு காண காண இன்னும் ஆழமான குழப்பத்தில் போகிறாங்க. இது ஒரு உளையான பிட்டு என்று பார்த்தோம். இன்னொரு உளையான பிட்டு பாவ உணர்வு. அநேக சாட்சிகளை சொல்ல முடியும். ஒரு நாள் நம்முடைய விசுவாசி அவரோடு பணி செய்கிற ஒரு நல்ல ரொம்ப டீசென்ட் பர்சன், நல்ல அரசு துறையில் பணி செய்கிறாங்க. பணி செய்கிற ஒருவரை கூப்பிட்டு வந்துருந்தார். ஒரே ஒரு சென்டென்ஸ், நான் சூசைட் பண்ண போகிறேன், சூசைட் பண்ண போகிறேன், சூசைட் பண்ண போகிறேன், மென்டல் மாதிரி ஆகிட்டு. நல்லா இருந்தவர், யாருக்கும் என்ன புரியலை. அந்த விசுவாசியை கொஞ்சம் வெளியே உட்கார சொல்லிட்டு அவரோட நான் பேச ஆரம்பித்தேன். நடந்த சம்பவம் என்ன என்றால், ஒரு உயிருக்குயிரான நண்பர், ரெண்டு பேருக்கு ஒரே பர்ஸ் ஒரே பிளேட், அப்படி ஒன்றா இருக்கிற நண்பர், அந்த நண்பருக்கு விரோதமான ஒரு பாவத்தை செய்து விட்டார். நண்பர் வீட்டில் இல்லாத நேரத்தில் நண்பரை சந்திக்க போனவர் ஒரு பாவத்தில் விழுந்துட்டார். எப்படி இனி என்னால் வாழ முடியாது, என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லவும் முடியாது, இனி நான் வாழக்கூடாது, இனி நான் வாழக்கூடாது. அப்போ அவருக்கு ஒரு வசனத்தை காட்டி கொடுத்து, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி செத்த கிரியைகளற நம்முடைய மனசாட்சியும் சுத்திகரிக்கிறது. அந்த கில்ட் கான்சியன்ஸ்லேருந்து எப்படி வெளியே வரும்? பிரியமானவர்களே, இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது தாவீதின் சங்கீதம். தாவீது சொல்கிறான், நான் உளையான சேற்றில் இருந்தேன்னா. ஒருவேளை இதுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அந்த காரியங்களை அவன் கடன் வாங்கினானா, இல்லை ஒரு வாலிபத்தின் இச்சைக்கு ஒப்பு கொடுத்துட்டானா, எதனால அவன் அந்த உளையான சேற்றில் இருந்தான்? அவன் செய்த எந்த பிழையும் இல்லை. அவனுடைய சொந்த மாமனார் இல்லாவிட்டால் ராஜா இன்றைக்கு அவனுடைய உயிரை வாங்க தேடுகிறார். ஜீவன் தப்ப ஓடி போய் வனாந்தரத்தில் கிடக்கிற ஒரு வாழ்க்கை. எதிர்பாராமல் சத்துருக்களாலே பிசாசினுடைய கிரியையினாலே நமக்கு விரோதமாய் வருகிற எதிரடையாக வருகிற காரியம் சில நண்பர்கள் மூலமாக வரலாம், பிஸ்னஸில் வரலாம். பயங்கரமான ஒரு சில அகங்காரிகள், நல்ல தேவ சுத்தம் அறிந்த ஒரு திருமண வாழ்க்கை, ஆனால் அங்கே போனால் ஏதோ குழியில் விழுந்த மாதிரி இருக்கு. இப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. பிரியமானவர்களை, முதல்ல சொல்லப்பட்ட எந்த காரணமும் இல்லாமலும் நம்ம ஒரு குழியில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். இன்றைக்கு நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை, இந்த சூழ்நிலையும் மாறும். இந்த சூழ்நிலை மாறும், இயேசுவின் நாமத்தில் சொல்றேன். இதிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுப்பார். இன்னும் இந்த வேத பகுதியை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் இந்த தியான வேளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த 7 குழிகள் மாத்திரமல்ல, இன்னும் என்ன பயங்கரமான குழி இருக்குமானாலும் அந்த குழியிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை கன்மலையின் மேல் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். என்ன செய்வார் அப்படிங்கிறத கச்சித்தமானால் நாளைக்கு நம்ம தொடர்ந்து கவனிப்போம். இந்த வேத பகுதியை வாசித்து தியானியுங்கள், ஜெபத்தில் இருங்க. கர்த்தர் கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக.